வணக்கம். Mesham. மேஷ ராசிக்கு ஆன இரண்டாயிரத்து இருபத்தைந்து OCTOBER மாத பலன்கள். OCTOBER மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன் உங்கள் ஆறாவது வீட்டில் பயணம் செய்து எதிரிகளின் கீழமை கடனிலிருந்து விடுபட்டு வெற்றி பெறும் வாய்ப்புகளை வழங்குவான். இது ஒரு முக்கியமான காலமாக இருக்கலாம். காரணம் வேலைவாய்ப்புகள், அதிகாரிகளிடம் இருந்து ஆதரவு மற்றும் உடல் நலத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் OCTOBER பதினேழுக்கு பிறகு சூரியன் உங்கள் ஏழாவது வீட்டில் தாழ்ந்த நிலையில் செல்லும். இதனால் குடும்பம், மனைவியுடன் இருந்த உறவுகள் மற்றும் பங்காளித்துவம் போன்றவற்றில் சிக்கல்கள் ஏற்படலாம். தொழில் மற்றும் உடன்பாடுகளில் கவனம் தேவைப்படும். செவ்வாய் OCTOBER இருபத்தேழு வரை ஏழாவது வீட்டில் இருக்கும். இது பொதுவாக மன உளைச்சல், கருத்து வேறுபாடுகள் மற்றும் அந்நியர் தொடர்பான சிக்கல்களை ஏற்படுத்தும். செவ்வாய் ஒரு தீவிர கிரகம் என்பதால் இந்த காலத்தில் கோபம், அவசரம் ஆகியவற்றை கட்டுப்படுத்துவது அவசியமாகும். OCTOBER இருபத்தேழுக்கு பிறகு செவ்வாய் எட்டாவது வீட்டில் தனது சொந்த ராசியான விருச்சிகத்தில் செல்வதால் சில நேரங்களில் உளவுத்திறன், ஆராய்ச்சி, மறைமுக பணிகளில் வெற்றி தரலாம். ஆனால் அதே சமயம் இது ஆபத்துகள் மற்றும் சுகாதார பிரச்சினைகளுக்கும் வாய்ப்பு அளிக்கும். புதன் OCTOBER மூன்று வரை ஆறாவது வீட்டில் இருப்பதாலும் வழக்கு, எதிரிகள் மற்றும் தினசரி பணிகளில் நன்மைகள் அனுபவிக்கலாம். ஆனால் OCTOBER மூன்று முதல் இருபத்தி நான்கு வரை ஏழாவது வீட்டில் செல்லும் போது வார்த்தைகளில் கவனம் தேவை, உறவுகளில் சிக்கல்கள் தோன்றலாம். OCTOBER இருபத்தி நான்குக்கு பிறகு எட்டாவது வீட்டுக்கு பெயர்ச்சியானதும் சில மறைமுக நன்மைகள், மரபு சொத்துகள் அல்லது ரகசிய தகவல்களிலிருந்து ஆதாயம் கிடைக்கலாம். குரு கிரகம் மாதத்தின் முதல் பாதியில் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் பேச்சுத்திறன், புத்திசாலித்தனம், சுறுசுறுப்பான செயல்கள் ஆகியவற்றில் சிறப்பு காணப்படும். ஆனால் இது முழுமையாக சாதகமில்லை. இரண்டாம் பாதியில் நான்காவது வீட்டில் செல்லும் போது குடும்பத்தில் சுமைகள், மனச்சோர்வு, சொத்துக்களுடன் தொடர்புடைய பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே குருவிடம் இருந்து மிகுந்த நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. சுக்கிரன் OCTOBER ஒன்பது வரை ஐந்தாம் வீட்டில் இருப்பதனால் சாந்தி, ரொமான்டிக் உறவுகள், கலை, கல்வி போன்றவற்றில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் பின்னர் ஆறாம் வீட்டில் பலவீனமான நிலையில் செல்வதால் செலவுகள் அதிகரித்தல், சுகாதார குறைபாடுகள், காதல் மற்றும் பிரத்யேக உறவுகளில் சிக்கல்கள் உருவாகலாம். சனி தனது சொந்த ராசியான மீனத்தில் இருப்பதால் ஒருவேளை உழைப்பின் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கலாம். ஆனால் சனி வழக்கம் போல தாமதத்தையும் சோதனையையும் தரக்கூடிய கிரகம் என்பதால் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய கட்டாயம் உண்டு.
ராகு கும்பத்தில் லாப வீட்டில் இருப்பதால் நண்பர்கள், சமூக வட்டங்கள், தொழில் வாய்ப்புகள் மற்றும் எதிர்பாராத ஆதாயங்கள் போன்றவற்றில் உங்களை முன்னேற்றமாக வைத்திருப்பான். ராகு குரு நட்சத்திரத்தில் இருப்பதாலும் தாராள மனப்பான்மை மற்றும் புதிய யோசனைகளை செயல்படுத்தும் வியாபகத்திறன் கிடைக்கும். மற்றபுறம் கேது சிம்மத்தில் ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருப்பதால் குழந்தைகளுக்கான கவலை, கல்வியில் தடைகள் மற்றும் உணர்ச்சி ரீதியாக சோர்வும் ஏற்படக்கூடும். கேது ஆன்மீகத்தையும் தனிமையும் வலுப்படுத்தும் கிரகமாக இருப்பதால் உங்களை தியானம் மற்றும் உள்ளார்ந்த விசாரணை நோக்கி இழுக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த முழுமையான கிரக நிலைகளின் அடிப்படையில் அக்டோபர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் சவால்களையும் சாதக தருணங்களையும் ஒன்றோடொன்று பின்னிய காலமாக இருக்கும். முடிவுகள் பெரும்பாலும் உங்கள் செயல்களில் சிந்தனையோடு உழைத்தல் மற்றும் பொறுமையோடு செயல்படுதல் என்ற அடிப்படையில் அமையும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam. ரிஷப ராசிக்கு ஆன இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாத பலன்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதம் Rishabam ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம், எதிர்பாராத நன்மைகள் மற்றும் முயற்சியில் வெற்றி ஆகியவற்றை வழங்கும் மாதமாக இருக்க வாய்ப்புள்ளது. இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் குழந்தைகள், கல்வி மற்றும் மன நிம்மதியில் சற்று இடையூறுகள் ஏற்படலாம். ஆனால் அக்டோபர் பதினேழுக்கு பிறகு சூரியன் ஆறாம் வீட்டில் பெயர்ச்சியால் எதிரிகளை சமாளிக்கும் திறன், போட்டிகளில் வெற்றி மற்றும் சுகாதாரத்தில் முன்னேற்றம் போன்ற பலன்கள் கிடைக்கக்கூடும். இருப்பினும் சூரியன் இங்கே தாழ்ந்த நிலையில் இருப்பதால் சில சமயங்களில் எதிர்பார்த்த அளவுக்கு பலன் தராமலும் இருக்கலாம். செவ்வாய் கிரகம் அக்டோபர் இருபத்தேழு வரை ஆறாம் வீட்டில் இருப்பது மிகவும் சாதகமானதாகும். இந்த நிலை சாகசம், சாதனைகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியில் வளர்ச்சி தரும். ஆனால் அக்டோபர் இருபத்தேழுக்கு பிறகு செவ்வாய் ஏழாவது வீட்டுக்கு பெயர்ச்சியானவுடன் உறவுகளில் சிக்கல், மன உளைச்சல் மற்றும் உடல் அசௌகரியங்கள் ஏற்பட்டற்கும் வாய்ப்பு உண்டு.
புதன் கிரகம் OCTOBER மூன்று வரை ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் படிப்பு, யோசனை மற்றும் குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் மாறுபட்ட அனுபவங்களை தரும். OCTOBER மூன்று முதல் இருபத்தி நான்கு வரை ஆறாம் வீட்டில் இருக்கும் புதன் உங்கள் தொழில் முனைவோர்கள், ஆபீஸ் சூழ்நிலை மற்றும் நிதிநிலை தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தையும் தீர்வுகளையும் வழங்கும். OCTOBER இருபத்தி நான்குக்கு பிறகு ஏழாம் வீட்டில் செல்லும் புதன் கணவன் மனைவி உறவில் கலக்கம், வாக்குவாதம் மற்றும் குழப்பங்களை ஏற்படுத்தலாம். குரு கிரகம் மாதத்தின் தொடக்கத்தில் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நிதிநிலை மேம்படும், குடும்பத்தில் அமைதி நிலவலாம். பின்னர் மூன்றாம் வீட்டில் தனது சொந்த ராசியில் செல்லும் குரு உங்களுக்கு புத்திசாலித்தனமான முடிவுகளை, பயண வாய்ப்புகளை மற்றும் சகோதரர்கள் மூலமாக ஆதரவை அளிக்கும். இது உங்கள் செயலில் நம்பிக்கையை அதிகரிக்கச் செய்யும். சுக்கிரன் OCTOBER ஒன்பது வரை நான்காம் வீட்டில் இருப்பதால் வீடு, வாகனம், குடும்ப உறவுகள் மற்றும் மன அமைதி ஆகியவற்றில் நன்மை கிடைக்கும். OCTOBER ஒன்பதுக்கு பிறகு ஐந்தாம் வீட்டில் செல்லும் சுக்கிரன் காதல், கலை, சுய மகிழ்ச்சி போன்றவற்றில் சாதகமான அனுபவங்களை தரும். ஆனால் சுக்கிரன் இங்கே பலவீனமான நிலையில் இருப்பதனால் இந்த பலன்கள் முழுமையாக கிடைக்காமல் சில தடைகள் இருக்கலாம். சனி கிரகம் லாபஸ்தானமான மீனத்தில் இருப்பதால் நீண்டகால லாப வாய்ப்புகள், நல்ல சமூக வட்டங்கள் மற்றும் நம்பகமான நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறலாம். உழைப்பின் மூலம் மேலே செல்லும் வாய்ப்பு இருக்கும். ராகு பத்தாம் வீட்டில் குரு நட்சத்திரத்தில் இருப்பதால் தொழிலில் திடீர் மாற்றம் அல்லது பதவி உயர்வு போன்ற சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். ஆனால் ராகு சில தடைகள், குழப்பங்கள் மற்றும் வழிதவறல் ஏற்படுத்தக்கூடியதும் என்பதை மறக்கக்கூடாது. கேது நான்காம் வீட்டில் சுக்கிரன் ராசியில் இருப்பதால் வீட்டு வசதி, குடும்ப உறவுகள் மற்றும் உள்ளுணர்வு சார்ந்த விஷயங்களில் சில சிக்கல்கள் காணப்படும். சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதியாக இருப்பதால் கேது சில நேரங்களில் நன்மையையும் தரலாம். ஆனாலும் மன உளைச்சல் மற்றும் கடந்த கால நினைவுகள் உங்களை பாதிக்கலாம். மொத்தத்தில் OCTOBER மாதத்தில் Rishabam ராசிக்காரர்கள் சராசரியை விட சிறந்த பலன்களை எதிர்பார்க்கலாம். உழைப்பும் பொறுமையும் இருந்தால் இந்த மாதம் பல திசைகளிலும் முன்னேற்றத்தை தரக்கூடியது. தீர்மானத்துடன் செயல்பட்டால் உங்கள் இலக்குகளை எட்டும் வாய்ப்பு அதிகம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மிதுனம். மிதுன ராசிக்கு ஆன இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாத பலன்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மிகுந்த சவால்களும் சில உத்தரவாதமில்லா சூழ்நிலைகளும் தோன்றக்கூடிய மாதமாகும். இந்த மாதம் கிரகங்களின் பெயர்ச்சிகள் காரணமாக பலன்கள் கலவையாக இருக்கும். சூரியன் அக்டோபர் பதினேழு வரை நான்காவது வீட்டில் இருப்பதனால் குடும்பம், வீடு, வாகனம் மற்றும் மனநிலை தொடர்பான விஷயங்களில் அழுத்தம் ஏற்படக்கூடும். அதன் பின்னர் ஐந்தாம் வீட்டிற்கு பெயர்ச்சியானதும் சூரியன் பலவீனமான நிலையில் இருப்பதால் குழந்தைகள், கல்வி மற்றும் மனநிறைவு தொடர்பான பிரச்சனைகள் தோன்றும். உங்களின் சொந்த எண்ணங்கள் குழப்பமாக காணப்படலாம். செவ்வாய் கிரகம் அக்டோபர் இருபத்தேழு வரை ஐந்தாவது வீட்டில் இருக்கும் நிலையில் மன அழுத்தம், கோபம் மற்றும் உறவுகளில் தடங்கல்கள் ஏற்படலாம். ஆனால் அக்டோபர் இருபத்தேழுக்கு பிறகு ஆறாம் வீட்டில் செல்வதால் எதிரிகளை சமாளிக்க உதவும் சக்தி கிடைக்கலாம். ஆனால் உடல் நலம் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவைப்படும். புதன் கிரகம் அக்டோபர் மூன்று வரை நான்காவது வீட்டில் இருப்பதால் குடும்ப உறவுகள் மற்றும் சொத்து சேமிப்பு தொடர்பாக சாதகமான அனுபவங்கள் இருக்கலாம். ஆனால் அக்டோபர் மூன்று முதல் இருபத்தி நான்கு வரை ஐந்தாம் வீட்டில் இருக்கும் போது குழந்தைகள் மற்றும் கல்வியில் குழப்பம், கவலை மற்றும் முடிவெடுக்கும் திறனில் தடைகள் ஏற்படலாம். அக்டோபர் இருபத்தி நான்குக்கு பிறகு ஆறாம் வீட்டில் இருப்பதனால் வழக்குகள், வேலையிடம், உடல் நலத்தில் முன்னேற்றம் போன்ற அம்சங்களில் நன்மை கிடைக்கலாம். குரு கிரகம் மாதத்தின் தொடக்கத்தில் லக்னத்தில் இருப்பதால் உங்களின் தன்மையான செயல்திறன், நம்பிக்கை மற்றும் புதிய முயற்சிகளில் ஆர்வம் காணப்படும். பிறகு இரண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சியானதும் நிதிநிலை, குடும்பத்தில் அமைதி மற்றும் சொத்து சேர்ப்பு விஷயங்களில் நன்மைகள் ஏற்படலாம். ஆனால் இது முழுமையாக நிச்சயமற்றது என்பதால் கவனமாக செயல்பட வேண்டியிருக்கும். சுக்கிரன் அக்டோபர் ஒன்பது வரை மூன்றாம் வீட்டில் இருப்பதால் சகோதரர்கள், பயணங்கள் மற்றும் தகவல் தொடர்பு போன்ற விஷயங்களில் நல்ல அனுபவங்கள் ஏற்படும். ஆனால் அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு நான்காவது வீட்டில் செல்லும் போது குடும்பத்தில் நிம்மதி மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படலாம் என்றாலும் சுக்கிரன் இங்கே பலவீனமாக இருப்பதால் சில தடைகள் ஏற்படக்கூடும்.
சனி கிரகம் பத்தாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடைகள், தாமதம் மற்றும் மேலதிக உழைப்பு தேவைப்படும். மேலதிக பொறுப்பு ஏற்படலாம், ஆனால் அதற்கேற்ப வெற்றியும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ராகு அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருந்தாலும் குரு நட்சத்திரத்தில் தங்கியிருப்பதால் முழுமையான நன்மைகளை அளிக்க முடியாமல் போகலாம். எதிர்பாராத தடைகள் மற்றும் திசை தவறல்களும் நிகழக்கூடும். மற்றபுறம் கேது மூன்றாம் வீட்டில் இருப்பது உங்களுக்கு மன ஆற்றல், உளவுத்திறன் மற்றும் யோசனை திறனை அதிகரிக்கச் செய்யும். சுக்கிரன் ராசியில் கேது இருப்பதால் வாக்காற்றல், அறிவுத்திறன் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியில் உதவும். ஆனால் இது சில நேரங்களில் தனிமை, பயம் மற்றும் தொடர்பு குறைவாக மாறக்கூடும். மொத்தத்தில் இந்த மாதம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மிகுந்த சோதனைகளையும் நிதானமாக செயல்பட வேண்டிய சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். உங்கள் முயற்சி, பொறுமை மற்றும் கடந்த அனுபவங்களை சரியாக பயன்படுத்தினால், குறிப்பாக குருவின் ஆதரவுடன், சில முக்கியமான முடிவுகளை சாதகமாக மாற்றிவிட வாய்ப்பு உள்ளது. அநாகரிகம் மற்றும் தவறான முடிவுகளை தவிர்த்து, ஒழுங்கு, நம்பிக்கை மற்றும் உழைப்புடன் செயல்பட்டால் நீண்ட காலத்துக்கான நல்ல அடிப்படை அமைக்க முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.